அதே அம்மாவை பாதம் தொட்டு பதவி வாங்கியது எல்லாருக்குமே தெரியும்.
அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதானே கூட்டணி வச்சீங்க.
அது அது ஒரு ஒரு கலாச்சாரத்தில் பாதம் தொட்டுறதும் வணங்குறதும் தவழ்ந்து போகிறதும் வழக்கம்தான். அது அந்த காலத்தில் அவங்க அப்படியே பழகிட்டாங்க. அது வந்து இப்போ நம்ம வந்து புதுசாக சொல்லலை, ஏற்கனவே தமிழகத்தில் எல்லாருக்கும் தெரியும். வார்த்தை போர், வார்த்தை ஒருத்தருக்கு ஒருத்தரை சொல்லணும் பேசணுங்கிறது, நான் உங்களுக்கு மரியாதை கொடுத்தா நீங்கள் எனக்கு மரியாதை கொடுப்பீங்க, நான் உங்களை வாங்கன்னா வாங்காமீங்க, நான் வாடானா நீங்கள் போடாமீங்க. இப்படி தானே ஒரு வாழ்க்கையில் இருக்குது. எல்லாருடைய எல்லாருக்கும் ஒரு துடிப்பான உணர்வுகள் இருக்குது. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்துட்டு sellur raju ஒரு கோடாங்கி அடிக்கிறாரு, உதயகுமார் ஒரு கோடாங்கி, இங்கே இருக்கிற அண்ணன் jayakumar அண்ணன் ஒரு பெரிய கோடாங்கி, அப்புறம் அடிக்கடி முனிசாமி, அங்கிட்டு kadambur raju, நீ sellur raju என்னையா பேசுகிறது நானும் பேசுகிறேன்னு kadambur raju, இடையில திடீர்னு நடுவில் இருக்கிற சி வி சண்முகம், எல்லாருமே மாறி மாறி ஒரு Annamalai கத்து குட்டி அந்த குட்டி இந்த குட்டின்னு பேசிக்கிட்டே இருந்தால் நான் வேடிக்கை பார்க்கணும். நீங்கள் அன்னைக்கு காலையில் இடையில வந்தவர் மைக்கை பார்த்தா பொய் சொல்லுவார், மைக்கை பார்த்தாலே பொய் சொல்லுவார், ஏர்போர்ட்டில் போகும்போது பொய் சொல்லுவார், வரும்போது ஒரு பொய் சொல்லுவார். அவர் தலைவர் மட்டுமா சொன்னார், பிரதமரே சொன்னார்.
இல்லை, இந்த வார்த்தைகளை பாருங்க.
பிரதமர் மோ பிரதமர் modi அவர்களே தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யலை பொய் சொல்கிறாருன்னு சொன்னார் Edappadi palanisamy அவர்கள்.
Annamalai
அதே Edappadi palanisamy இந்த பிரதமரை போற்றாத நாளே இல்லை. எத்தனை லட்சம் வீடுகள் வேணாலும் கட்டி கொடுக்க சொல்லிட்டாரு, இத்தனை லட்சம் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்குறாரு, கேட்ட உதவிகள்லாம் பண்றாங்க. ஒரே ஆண்டுல பதிமூணு மருத்துவக் கல்லூரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு வருஷ கனவு, இந்த congress திமுக செய்யாத கனவு எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி அனுமதி இப்போ modi கொடுத்துட்டாரு. இதெல்லாம் யார் பேசுனது? யார் பேசுனது?
திமுக கூட்டணியோட இணக்கமாக இருக்கிறதுக்காக தான் வந்து திமுக தூண்டுதலின் பேரில் வந்து Annamalai வந்து அதிமுக விமர்சிக்கிறாரு. பிடிஆரை பற்றி வெளியிட்ட ஆடியோ என்னாச்சு, dmk ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, அதெல்லாம் என்னாச்சு, எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டாங்க. இப்போ வந்து ஒரு மறைமுக உறவுல இருக்காங்க, அதனால அதிமுக விமர்சிக்கிறாங்க.
எல்லாமே எல் சார் எல்லாமே இருக்குது. ட்ரங்கு பெட்டியில் கொடுத்த டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது. கவர்னர்கிட்ட போய் நடவடிக்கை எடுங்கன்னு எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்துருக்கோம். ஃபைல்ஸ் ஒன், ஃபைல் டூ ரெண்டு ட்ரங்க் பெட்டி எடுத்துகிட்டு போனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வச்சு கொடுத்துருக்கோம். அவங்க ஆராய்ச்சி பண்ணுவார், கவர்னர் கொடுத்த புகாரை பார்ப்பார், நிச்சயம் நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்போம். எடுக்க இன்னும் இன்னும் மேலும் மேலும் தாமதமானால் அது சட்டத்தை சட்டமன்றத்தை சாரி சட்டமன்றத்தை இல்லை நீதிமன்றத்தை நாடுறதுக்கு தயாராக இருக்கும்.
நீங்கள் நேற்று கொடுத்த அறிக்கையில் கூட என்ன போடுறீங்க, அதிமுக மீதான வழக்குகளை வந்து விரைவுபடுத்த பாடுபடுவோம்ன்றீங்க. ஆனால் அதை திமுக பற்றி ஒன்றும் இல்லையே.
நான் இல்லை யோசிச்சேன், திமுக மேலே தான் பேசிகிட்டு இருக்கோமே, டெய்லி திமுக பேசுறது தானே எங்கள் வேலை. அதிமுகவை இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் என்ன பண்ணார்? நேராக போய் கவர்னர்கிட்ட பதினாறு அமைச்சர்கள் மீது குற்றப்பத்திரிகை வாய்ச்சார்ல, பதினாறு அமைச்சர் ஊழல் நடந்திருக்கு இதெல்லாம் விசாரிக்கணார்ல, அதெல்லாம் எடுத்து படிக்கணும், அதை எடுத்து பார்க்கணும். நடவடிக்கை எடுக்காட்டி கவர்னர்கிட்ட கொடுத்தாரு, முதலமைச்சர் கொடுத்தாரு, முதலமைச்சர் பேசாமல் இருக்காரு, கவர்னர் பேசாமல் இருக்காருன்னு அதை பற்றி நம்ம பேசத்தானே செய்வோம்.
ஆனால் ஆளுநர் தேநீர் விருந்துக்கு பிறகு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கலைஞர் நாணய வெளியீட்டில் பங்கேற்றதுக்கு பிறகு வந்து அந்த அது பாஜகவோட போக்கே மாறிடுச்சு. திமுகவோட ஒரு மாதிரி சுமூகமாக போக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
சார், பல பல மாதிரி நேற்று மேடையிலே சொல்லியிருக்கிறார். தனிப்பட்ட கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஊழல்வாதியானா ஆமாம் அப்படி தான் சொல்லுவேன். ஆனால் அவருடைய இலக்கியம், தமிழுக்காற்றிய தொண்டு, அவருடைய சேவை அது வேற. ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு கௌரவம் கொடுக்கும்போது அது அரசியலாக பார்க்காதீங்க. மத்திய அரசோட பணி, தமிழக அரசோட பணி பிரித்து எவ்வளோ பேசியாச்சு. இதில் ஒரு நிகழ்ச்சியில் ஒட்டுதல் வந்துருச்சா? ஏன் பல நிகழ்ச்சியை முதலமைச்சர் நரேந்திர modi அவர்களும் ஒன்றா கலந்துக்கலையா? அதுக்கு முன்னாடி ஏழு எட்டு நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டில் கலந்துருக்காங்க.
தமிழ்நாட்டில் ஒருவேளை அதிமுக நம்ம போட்டிட்டு இருந்தோம்னா இருபதுலேருந்து முப்பது சீட்டு ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு அதிமுக சேர்ந்த முன்னாள் அமைச்சர் sp velumani சொல்றாரு. Tamilisai soundarrajan உமே அதை வழிமொழிஞ்சாங்க.
இல்லை முதல்ல
இப்போவுமே எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்கு. Annamalai யே சொல்றாரு, மேடையில் இருக்க பல தலைவர்களுக்கு அதிமுக கூட்டணி வைக்கணும்னு ஆசை இருக்குன்னு. அந்த வேலை, அந்த அந்த நினைப்பு வந்து அடிச்சு நொறுக்கணுன்றதுதான் Annamalai யோட வேலை, Annamalai யோட நோக்கமே அதுதான். அதனால தான் அதிமுக இந்த அளவுக்கு விமர்சிச்சுட்டு போறாரு.
அப்படி இல்லை.
லண்டன் போற கேப்ல திரும்பி சேர்ந்துடக்கூடாது கட்சி.
டேய் நீ வேகமாக ஓடு, வேகமாக ஓடு, வேகமாக ஓடுனா அடுத்தவனை காலை வர்றதில்லை.
இல்ல, லண்டன் போற கேப்ல லண்டன் போற கேப்ல அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு இந்த பேச்சை பேசிட்டு போறாரு Annamalai.
ஏன் பிள்ளை சார், இது இது மூணு மாதம் பிளான் இல்லைல்ல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிளான் சார். மூணு மாதம் என்ன நடக்க போகுது? ஒன்றுமே நடக்க போகுது.
பேச்சப் ஆயிடுச்சுன்னா
உள்ள உள்ளாட்சி தேர்தலையும் தள்ளி வைக்கிறேன்னு சொல்லி ஒரு தெளி செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். வேறு என்ன நடக்க போகுது?
இல்ல, தலைவர்களும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா
ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. எங்கே
யார் முதல்ல பேசினது?
போறது இல்ல. ஆனா என்ன சொன்னாரு?
எடப்பாடி தான் முதல்ல பேசினாரு.
அப்படி என்ன சொல்லிட்டாரு? சின்ன பையன் அப்படின்னு சொன்னாரு.
வாய் மட்டும்தான் முதலீடு, யாரையோ பிடிச்சி வந்து தலைவர் பதவிக்கு வந்துட்டாரு.
அதுதான் உண்மை.
இதெல்லாம்
அது வந்து உண்மை. அது யார் உட்கார வச்சாங்க? மேபி சுனில் கூட உட்கார வச்சிருக்கலாம், இல்ல திமுக கூட உட்கார வச்சிருக்கலாம், sabareesan அவர்கள் கூட உட்கார வச்சிருக்கலாம். Is hand picked for B J P அப்படின்னு கூட இருக்கலாம்.
dmk ஃபைல்ஸ் வெளியிட்டாரு, வாரிசு அரசியல் இருக்கிறாரு.
அவர் வாயால தானே சொன்னாரு, நான் கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி ஐயாவோட சின்ன வயசுல இருந்து தொண்டன் அப்படின்னு, கட்சிக்கு தொண்டன் சொன்னார். ஓகேங்களா? ஸோ அவர் பாரதிய ஜனதா கட்சியோட தொண்டன் இது வரைக்கும் வாயை திறந்து சொன்னதில்லை. ஆனா கலைஞர் கருணாநிதி ஐயாவோட கட்சியோட தொண்டன் அப்படின்னு சொன்னது வந்து இந்த நம்மளோட ஆஹ் அரவக்குறிச்சி அரவைக்கடை அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நீங்க முடிச்சு போறது சரியான்னு கேட்கிறேன். dmk ஃபைல்ஸ் வெளியிடுறாரு, பிடிஆர் பேசுறது ஒரு ஆடியோ வெளியிடுறாரு, முப்பதாயிரம் கோடி ரூபா ஊழல் செஞ்சாங்கன்றாரு, அவ்வளோ குற்றச்சாட்டுகளை சுமர்த்திக்கிட்டே இருக்காரு.
ஆனா அதை வச்சு என்ன பண்ணாங்க? அதை வச்சு என்ன பண்ணாங்க? அதை வச்சு என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல. என்ன பண்ணாங்க? வந்துட்டு வந்து புகழ்ந்து தானே போனாங்க. நான் இந்த இந்த டி dmk ஓட இது வந்து நான் ஊர் பூரா இந்தியா ஃபுல்லாக அந்த லெட்டர் நீங்கள் படிச்சீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. ஓகேங்களா? விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஒரு டேர்ன் கோட்ஸ் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் கண்ணால். நம்ம அஜித் பவர் எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, அங்கே இருக்கிற குமாரசாமி எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஓகேயா? மிரட்டி கிரட்டி அந்த மிரட்டலுக்கு மேபி இது இப்போ bjp திமுக வந்து பயந்துருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து அங்கே வந்து எப்படியாவது உட்காரணும், இல்லை நான் வந்து கேபினெட்டில் எப்படியாவது உட்காரணும், இல்லைன்னா நான் வந்து என்னோட பையனை வந்து எப்படியாவது துணை முதல் துணை முதல் அது அவங்களோட இது. நான் அது அதை பற்றி நான் போக விரும்பல. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஆக்குப்பூர்வமான அரசியல் பாஜகவும் சரி திமுகவும் சரி செய்யறதில்லை. இன்னைக்கு வந்து ஒரு பான் பானா வந்து திமுக வந்து Annamalai யை வச்சுக்கிட்டு ஆஹ் நம்மளோட எடப்பாடியார் ஐயாவை வந்து எப்படியாவது தாக்கணும், எப்படியாவது பேசணும், அவரை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற அந்த, ஏன்னா அவங்கனால
செய்ய நினைச்சா திமுக நேரடியாக செய்யலாமே, அதையே Annamalai பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்.
செய்ய மாட்டேங்கிறாங்களே. ஏன்னா அவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. குற்ற நம்மளோட ஐயா எடப்பாடியார் ஐயா தான் அதை பத்தி எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு பதில் இல்லை. அது பதில் இல்லாத போது உங்களுக்கு வந்து நம்ம எதுவுமே லாய்க்கு இல்லாத ஒருத்தரை வந்து வச்சு நம்ம பேச வைக்கணும் அப்படின்னு தான். அதான் Annamalai, அவ்வளவுதான். Simple simple set. இது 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 கூட நம்மளுக்கு புரியலன்னா நம்மளுக்கு இது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் everybody is aware about it. அதே மாதிரி Annamalai தான் ஐயா எடப்பாடியார் யாருன்றது நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அது கூவத்தூரை பற்றியோ எது பற்றியோ அவருக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அவங்களோட கட்சியில ஏகப்பட்ட அழுக்கு இருக்கு. அவங்களோட ஜல்சாஸ் எல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்து தான் இருக்கோம். அதை பத்தி பேசு. modi பத்தி modi பத்தி நூறு நூறு சதவீதம் உண்மையை பேசு. ஸ்டாச்சு ஏன் உடஞ்சு விழுந்ததுன்னு பேசு. கங்கனா ராணோத்தை ஏன் அந்த ஃபார்மர் ப்ரொட்டஸ்ட்டை பத்தி பேசுறது பேசு. ஏன் வந்து அருண் ஜேட்லி பையனை வந்து பி பிசிசிஐல வந்து இதை சேர்மேனா போடுறீங்க, ஏன் ஐசிசியில வந்து amitshah பையனை சேர்மேனா போடுறீங்க, அதை பத்திலாம் பேசு. ஆக்குபூர்வமான மக்களுக்கான விஷயங்களை சொல்லாம டைவர்ட் பண்றதுக்கு ஐயா எடப்பாடியார், ஏன்னா இன்னைக்கு அவர் வந்து ஸ்ட்ராங்கா உண்மையிலேயே ஸ்ட்ராங்கா இருக்கிற ஒரு ஒரு தலைவரா இருக்கும்போது அவரை தாக்கி பேசுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில்லறைகளை எடுத்து விடுறாங்க திமுக அப்படின்றது தான் நான் சொல்வேன். நான்
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கட்டி காத்த கட்சியை வந்து நீ கிணத்து தவளைகள் வந்து கட்டு கட்டுப்பாட்டில் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதிமுகவுக்கு நாலாயிரம் கூட கிடைக்காது அப்படின்னு சவால் விடுறாரு.
அது அவன் வேலையை பார்த்துட்டு போக சொல்லுங்க. அவன் லண்டன் தானே போறான். அவன் அவன் தவளை கீவலை கூவலை எல்லாம் பேசக்கூடாது.
இல்லை வேணாம்,
ஓகேயா? சி அவனு வந்து அவனுக்கு அடிப்படை அறிவு கிடையாது. ஓகேயா? அவனு பேசுறதுக்கு தகுதியும் கிடையாது. நீ கூல கும்பிட்டு போடுறவன்,
இல்லை ஒருமையில வேணாம்.
உன்னை அப்படிதான் பேசுவேன். நீ தவளைன்னு பேசும்போது எனக்கு நான் அப்படிதான் பேசுவேன். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் உங்ககிட்ட, பெண்களுக்கு மரியாதை கொடுக்காதவனுக்கு நான் கண்டிப்பா நான் மரியாதை தர மாட்டேன். நான் வந்து கரூர் பெண், ஒரு கரூர் பெண் வந்து ரெண்டு ஆணை வச்சிருந்தா, ரெண்டு சகோதரர்களை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நான் வந்து அதெல்லாம் நான் எனக்கு நான் என்னால ஏத்துக்க முடியாது.
ஸோ இப்போ அதிமுக பாஜக கூட்டணி திரும்ப வந்துடக்கூடாது, நம்ம ஃபாரின் போகிறோம், அந்த கேப்பில் திரும்ப மறந்துடக்கூடாதுன்றதுக்காக திட்டமிட்டு இந்த கூட்டணியை சிதைக்கிற வேலையை Annamalai பார்த்தாருன்னு நினைக்கிறீங்களா?
Annamalai அதை நான் அந்த திட்டமிட்டு இல்லைங்க, நான் சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்றேன். He is a agent of D M K, B J P கிடையாது, ஏஜென்ட் ஆஃப் dmk. bjp வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அதான் இப்போ ஃபாரின் போகிற கேப்பில் திரும்ப அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமாக ஆயிடக்கூடாதுன்றதுக்காக Annamalai இது போன்ற விஷயத்தை பேசிட்டு போறாருன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
அவர் அவ்வளவுதான், அவருக்கு அவ்வளவுதான் தெரியும். அவர் லண்டன்ல போய் படிக்கிறாரா இல்லை வந்து முதல்வர் போறார் பின்னே உதவியாளர் போலாம் போலாம்
இல்லை ரெண்டும் தனித்தனி பயணம் தானே, எதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
சொல்ல முடியாது. நீங்க பாஸ்போர்ட் எடுத்து நீங்க பார்க்க போறீங்களா, இல்லை நான் பார்க்க போறேனா, இல்லை நான் அவர் படிச்சு அவர் ரிசல்ட்டை காமிக்க போறாரா, அதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைங்க.
உதவியாளர்னு சொல்ல வேண்டியது.